அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தை விட்டு சூரியன் புதன் விலகுவதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுகிறார் புதன். நினைப்பதை சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் விளம்பர போகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் மிக சிறப்பான வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் செப்டம்பர் மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவற்றை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கின்றன. அதே வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குகின்றன. ஏனென்றால் அஷ்டமத்தில் முழுமையாக இருக்கிறார் கேது, அஷ்டமத்தில் நுழைகிறார் சுக்கிரன். இது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து மகர ராசிக்காரர்கள் இனிமையான பல நிகழ்வுகளை உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைப்பதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு 5 நபர்கள் இருக்கிறார்கள். அந்த 5 நபர்களும் தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவனை நோக்கி தவமாக இருக்க ஆரம்பிக்கிறார்கள். தவ வாழ்வு மேற்கொள்ளக்கூடிய அவர்கள் ஒரு ஆண்டு 2 ஆண்டு அல்ல 20 ஆண்டுகள் இறைவனை நோக்கி மிகவும் கடுமையான தவத்தை மேற்கொள்கிறார்கள். அப்போது இறைவன் இவர்களுடைய தவ வலிமையை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். மகிழ்ச்சி அடைந்தது மட்டுமல்லாது இவர்கள் முன் தோன்றி உங்களின் தவ வலிமையை எண்ணி நான் பூரிப்படைகிறேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேளுங்கள் என்று சொல்கிறாருங்க. அந்த வரத்தை நான் கொடுக்கிறேன், ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் உள்ளது என்று சொல்கிறார். அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் சில நிபந்தனைகளையும் இறைவன் விதிக்கிறாருங்க. அது என்ன நிபந்தனை என்றால், நிச்சயமாக இயற்கைக்கு மீறிய சாகா வரம் வேண்டும் என்று சில வரங்களை கேட்கக்கூடாது, அதை நிச்சயமாக நான் தரமாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார். அது மட்டுமல்லாது ஓயாமல் தினமும் இறைவன் வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்கக்கூடாது. ஏனென்றால் பல ஆயிர கோடி கணக்கான தொண்டர்கள் பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் நான் பார்க்க வேண்டும். அதனால் உங்களுக்கு தற்போது நான் காட்சியளிக்கிறேன், இந்த நேரத்தில் என்ன வர வேண்டுமோ அதை கேளுங்கள், நான் அத்தனையையும் தருகிறேன் என்று சொல்லிவிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் முதல் நபர் விரைவாக அங்கு வருகிறார். விரைவாக வந்து தனது கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லிஸ்டை எடுக்கிறாருங்க. அதில் வீடு, வாசல், கார், பங்களா, சொத்து என பல விஷயங்கள் வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அவை அத்தனையையும் பார்த்த இறைவன், இவை அனைத்தும் நியாயமான ஆசைதான், இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கட்டும் என்று வரத்தை கொடுக்க அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அடுத்ததாக ஒருவர் வருகிறார். அவர் இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய அழகியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் எனக்கு மனைவியாக வேண்டும் என்று கேட்கிறார். அதுவும் நியாயமான ஆசைதான் என்று அதையும் இறைவன் கொடுக்கிறார். மூன்றாவதாக ஒருவர் வருகிறார். அவர் இந்த உலகின் தலை சிறந்த விஞ்ஞானியாக வேண்டும், இந்த உலகமே என்னை பாராட்ட வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறார். அதையும் அப்படியே இறைவன் கொடுத்து வருகிறார். நான்காவதாக ஒருவர் வருகிறார். இந்த உலகின் தலை சிறந்த நாட்டில் நான் அதிபராக மாற வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறாருங்க. அதையும் இறைவன் அப்படியே கொடுத்து விடுகிறார். இப்படி 4 பேர் அவர்களுடைய வரத்தை மிகவும் சிறப்பாக கேட்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். ஐந்தாவதாக ஒரு நபர் வருகிறார். அவர்தான் நீங்கள் என்று வைத்துக் கொண்டால் நீங்கள் என்ன இறைவனிடம் வரமாக கேட்பீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த ஐந்தாவது நபர் என்ன வரம் கேட்டால் மிக சிறப்பாக இருக்கும் என்று யோசிக்கிறார். அப்போது இறைவன் தினமும் வந்து பார்க்க கூடாது என்ற வரத்தை நிச்சயமாக கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் இந்த 4 பேர் கேட்ட அனைத்தும் எனக்கு ஒரேங்க வேண்டும் என்று கேட்டால் நிச்சயமாக அது நல்ல வரம்தான். ஆனால் அதைவிட சிறப்பான வரமாக ஒன்று கேட்க வேண்டும் என்று நினைத்த அந்த நபர், எனக்கு எப்போதும் என்னுடைய வாழ்வில் மனக்குறை இருக்கக்கூடாது, மனக்குறை நீங்கி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறாருங்க. அதை கேட்டவுடன் சரி, மனக்குறை கவலை இல்லாமல் தான் இருக்க வேண்டும் என்கிறாயா, சரி அதுவும் உனக்கு அப்படியே ஆகட்டும் என்று இறைவன் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். இப்போது இந்த 4 பேரும் அந்த ஐந்தாம் நபரை பார்த்து, இதெல்லாம் என்ன ஒரு வரமா, மனக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாயே, இந்த வரத்தை வச்சு என்ன செய்ய போகிறாய் என்று சற்று ஏளனமாக அவரை பார்த்து கேட்க, இந்த 4 பேரும் ஏளனமாக அவரை பார்த்து சொல்லும் போது அவர் மனக்குறை கொள்கிறார். இந்த 4 பேரிடம் இருப்பது போன்று எனக்கும் வேண்டும் என்று கேட்க, அடுத்த மறுகணமே இந்த 4 பேரிடமும் இருப்பது போன்று அவருடைய மனக்குறை நீங்கக்கூடிய வகையில் அனைத்தும் வருகிறது. இதை பார்த்தவுடன் அனைவருமே ஆச்சரியத்தில் அப்படியே வாயடைத்து போய் நிற்கிறார்கள். அவன் இந்த 4 பேர் கேட்டதை மட்டும் கேட்கவில்லை. ஏனென்றால் அவனுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் மனக்குறை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அதை நினைத்தாலே போதும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பதே ஒவ்வொன்றாக ஆசைப்பட்டவுடன் அதை அடைந்தவுடன் அடுத்ததை நோக்கிதான் பயணிக்குமே தவிர அதிலே அப்படியே நிறைவு கொள்ளாது. ஏனென்றால் நம்மளுடைய வாழ்க்கையும் யதார்த்தமாக ஒவ்வொன்றையும் எண்ணிக்கொண்டேதான் இருப்போம். அந்த அனைத்துமே கிடைக்கக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வரத்தை பெறுகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் அனைத்தும் மிக சிறப்பாகவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கொள்ளக்கூடிய வகையில் அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது அவர்களிடம் இவ்வளவு இருக்கிறதே, அது போக வேண்டும் என்று நினைத்தாலும் அது போகக்கூடிய அளவிற்கு ஆற்றலை பெற்றவராக அவர் அமர்கிறார். அது மட்டுமல்லாது இறைவன் நம்மளை சந்திக்கவே வரமாட்டேங்கிறார் என்று எண்ணினாலும் கூட அது மனக்குறையாக மாறிவிடும். வேறு வழியில்லை, இறைவன் வந்து சந்தித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கும் தள்ளப்படுகிறார். ஆனால் ஏற்கனவே அவர் குறிப்பிட்டதால் அவர் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இப்படிதான் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த செப்டம்பர் மாதத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த புதன் அஷ்டமத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். 9 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியான புதன் உச்சம் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த விதமான பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் அனைத்து வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாக விலகும். அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் அஷ்டமத்தை விட்டு விலகி மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்டவை நிச்சயமாக குறையும், பணிச்சுமை நீங்கும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் 9லிருந்து 10ஆம் இடத்தில் நுழைகிறார். கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தும் செவ்வாயின் அமைப்பால் நினைப்பதை காட்டிலும் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும், ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை உயரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாயின் அமைப்பால் பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சப்தமத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக அஷ்டமத்திற்குள் கேதுவுடன் இணைகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் வருவதால் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. யாரையும் நம்பி செயல்படாமல் இருந்தால் பல சிக்கல்களை உறுதியாக தவிர்க்க முடியும். மோட்சக்காரகரான கேதுவும் முழுமையாக அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக இந்த வேளையில் தகர்த்தெறியக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் அனைத்து தடைகளையும் கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்வது நல்லது. தனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க ராகு. எனவே குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் இவை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான அமைப்பில் தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறார் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவே அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அந்த நட்பு கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கட்டுக்குள் வரும். இந்த வேளையில் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவின் அமைப்பாலும் சிறப்பான மாறுதல் உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி வரம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்கள் வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் தொடர்ந்து 4 வார வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மனக்குறை அத்தனையும் நீங்கி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த மாதம் உறுதியாகவே அமையும் மகர ராசிக்காரர்களுக்கு.